கோவம் வந்துருச்சா? அட சொல்லு, கோவம் வந்துருச்சா?
கத்திரிக்கோலை போய் எடுத்துட்டு வாங்க.
கத்திரிக்கோல் எடுத்துகிட்டு வரதா? நீ என்ன பண்ணுறேன்னு பார்க்குறதுக்கு தான் வந்தேன். என்னாச்சு? கோவம் வந்துருச்சா? ஆ, என்ன கல் நெஞ்சக்காரங்களா இருக்கிறாங்க? ஆ, எல்லா வேலையும் நாங்களே செஞ்சு தரோமே, நீங்கள் செஞ்சுக்க மாட்டீங்களா? நீங்கள் இதே பெரிய சூரப்புலியாச்சுல்ல, வீரப்புலி சூரப்புலி. நான் அப்படி பண்ணிடுவேன். அந்த சிக்கு மாட்டுக்க கூட சரியாக எடுக்க தெரியல உனக்கு. ஆ கொண்டா, வீராப்புக்கு மட்டும் குறைச்சல் இல்லை. அடா, அவனை பெரிய சூரப்புலின்னு காமிச்சுக்கிறது.